ரீனா டெக்ஸ் வடிவேல் அண்ணா தன்னுடைய திருக்கரங்களால் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
இங்க பாருங்கண்ணா.
தொடர்ந்து எம்ஆர்பி டெக்ஸ்
சார் இங்க பாருங்க.
நம்முடைய சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சார்பாக நம்முடைய அகில இந்திய தலைமைச் சங்கத்தின் தலைவர் நம்முடைய மதிப்பிற்குரிய கோவிந்தராஜ் அண்ணா அவர்களுக்கு நம்முடைய ரீனா டெக்ஸ் வடிவேல் அண்ணா அவர்களும் தாளாளரும் இணைந்து சிறப்பு செய்கிறார். நம்முடைய கே கே நகர் வடிவேல் அண்ணா அவர்கள் நம்முடைய கோவிந்தராஜ் அண்ணா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
இங்க பாருங்க. ஓகே.
நிறைவு. நம்ம பழனிசாமி அண்ணா அவருடைய உத்தரவு கேட்ப ரெண்டே வார்த்தையில நன்றி அப்படின்னு சொல்ல சொன்னாரு. நன்றி அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா உண்மையான நிகழ்ச்சிக்கு வந்தவங்க எல்லாத்தையும் நன்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டா அடுத்த வருஷம் பொங்கல் வந்தா கூட நன்றின்ற வார்த்தையை சொல்லி மாளாது. அவ்வளவு பேருக்கு நன்றி சொல்லணும். ரொம்ப இது அழகான ஒரு நிகழ்வு. வெறும் கண்ணுக்கு காட்சி மட்டுமே இல்லாம எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கம் உணவு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நம்முடைய தமிழர் திருநாளுக்கு எப்பயுமே பொங்கல் தான். பொங்கல் அன்னைக்கு பொங்கல் போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இனிப்பான ரொம்ப திகைக்கக்கூடிய தித்திப்பான ஒரு பொங்கலை வந்து அண்ணா வந்து தட்டுல போட்டு எல்லாருக்கும் வயிறார கொடுத்தாரு. கூடவே சுண்டலும் கொடுத்தாரு. இனிப்புக்கும் காரமும் சேர்ந்து எல்லாருடைய மனசையும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நன்றி சார், ரொம்ப மகிழ்வா இருந்தது. அது மட்டுமே இல்லாம நம்முடைய களஞ்சியம் அறக்கட்டளை பாத்தீங்கன்னா இங்க சாப்பிட்டுட்டே சந்தோஷமா இருந்தா போதாது. ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாம் வீட்டுக்கு போய் சேர்ந்த ஒரு பத்து மணி ஆயிடும். வீட்டுக்கு போனோடனே என்ன வெறுங்கையை தான் வீசிட்டு வந்திருக்கீங்களா, யாருமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான ஒரு கிஃப்ட் பாக்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட பெங்களூர்ல இருந்து புடிச்சு கொண்டு வந்து அழகா பேக் பண்ணி வண்ண கவரால பேக் பண்ணி எல்லாத்து கையிலையும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு. சோ வீட்டுக்கு போனா கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஏன் லேட் ஆச்சு அப்படின்னு யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பரிசு. அது என்ன பரிசு அப்படிங்கறத வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா சொல்ல முடியாது. வீட்டுக்கு போய் நீங்களே பிரிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் சர்ப்ரைஸ். வீட்டுக்கு போனே பிரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா ஒவ்வொரு வீட்லயும் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப விரும்புவாங்க அந்த பரிசை. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு பரிசை வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த பரிசு இங்க இந்த மேடையில எல்லார் கையிலையும் கொண்டுட்டு வந்து சேர்க்கறதுக்கு நேற்று இரவு முதல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளா ரொம்ப பாடுபட்ட நம்முடைய களஞ்சியம் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் என்னுடைய அகமகிழ்ந்த ஒரு நன்றியை முதல்ல வந்து நான் காணிக்கை வைக்கிறேன். பர்டிகுலர் நம்ம ரமேஷ் அண்ணா கிட்டத்தட்ட அதெல்லாம் பேக் பண்ணி நம்முடைய சஞ்சய் அண்ணா எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கிஃப்ட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரமேஷ் அண்ணா தான் அப்படியே பாலமுருகன் ஐயா மற்றும் அதான் களஞ்சியம் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப கையில் எடுத்து ரொம்ப அற்புதமா வந்து தொகுத்து ரொம்ப நல்லா கொடுத்தாங்க. எல்லாருக்கும் நன்றி. ஆனா பாரி ஐயாவுடைய நான் ஸ்பீச் வந்து ரொம்ப நாளா கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஒரு பட்டிமன்றம் ஸ்டார்ட் பண்ண முடியும் அண்ணனுக்கு கை கொடுத்தேன். ஆனா நிகழ்ச்சி நீங்க ரொம்ப அற்புதமா ரொம்ப அழகா பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்குதான் உண்மையாவே பாத்தீங்கன்னா நான் வந்து கண்ணார பார்த்தேன், காதால கேட்டேன். மகிழ்ச்சி. அண்ணாவுக்கு வந்து என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள், அடுத்த உங்களுடைய நிகழ்வு எங்களுடைய பள்ளியில ஐயாயிரம் மாணவர்கள் முன்னாடியில ஆமா, இல்ல உங்களுக்கு பெரிய விஷயம், எங்களுக்கு பெரிய விஷயம். சார் அண்ணா வந்து இந்த பட்டிமன்றத்தை எங்க ஸ்கூல் இதே தலைப்புல இதே அணியோட கலந்துக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். நம்முடைய களஞ்சியம் அறக்கட்டளையோடைய அடுத்த ஒரு அற்புதமான தமிழகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய எல்லாரும் திரு- திரும்பி பார்க்கக்கூடிய வந்து ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி அறிவிதை அப்படிங்கிற தலைப்புல வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நம்முடைய நேரு கலையரங்கத்துல வந்து நடக்குது. நம்முடைய விஜய் புகழ் நீயண்ணா கோபிநாத் அவர்கள் கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம சேலம் மாவட்டம் உள்ள மட்டுமே இல்லாம தமிழகம் ஃபுல்லா இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் ஆபீசர் வந்து கலந்துக்க போறாங்க. அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கலந்துக்க போறாங்க. தனியார் பள்ளி மாணவர்கள், சேலத்தில் இருக்கக்கூடிய கவிஞர்கள், அறிஞர்கள், அத்தனை விதமான நல்லுள்ளம் படைத்தவர்களும் அந்த அறிவிதை அப்படிங்கிற நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க போறாங்க. சோ எல்லாரும் இதே அழைப்பதால் ஏற்று எல்லாருக்கும் பிறகு முறைப்படி எல்லாருக்கும் வந்து அழைப்பதில் கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். பட்டிமன்றத்தில் பேசுற பேச்சாளர்கள் எல்லாத்துக்கும் ஒரு என்னுடைய மனமார ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சும்மா ஒரு தலைப்பு கொடுத்தோம், சும்மா ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போகணும் மட்டுமே இல்லாம நம்ம நடுவர் ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொரு தலைப்புலையும் உள்ளார்ந்து மகிழ்ச்சியோட ரொம்ப மன நிறைவோட அற்புதமான கருத்துக்களை வந்து பரிமாறிட்டாங்க. நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அத்தனை நல்லுள்ளம் படைத்தவர்களுக்கும் மீண்டும் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் நம்முடைய களஞ்சியம் அறக்கட்டளை நிறுவனர் நம்முடைய பழனிசாமி அண்ணா அவர்களுடைய சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, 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 நன்றி.
கவிதை அது போட்டாங்களாப்பா? இல்ல, ஏன்னா அது போட்டுதான்.